அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மார்ச் மாதம் 1ஆம் தேதி முதல் உங்களுடைய மனதில் இருந்து வரும் மனக்குறைகள் அனைத்துமே அகன்று மகத்தான ஒரு மாதமா இந்த மார்ச் மாதம் அமைய இருக்குதுங்க. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சூரியனும் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுகாதிபதியான சூரியனும் கர்மாதிபதியான சனி பகவானும் தொழில் ஸ்தானத்தில் இணைந்திருப்பதால தொழிலில் வெற்றி உண்டுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. அவரோடு ராகுவும் பலம் பொருந்திய நிலையில இருப்பது சிறிய முன்னேற்றத்தையும் தொழில் வளர்ச்சியையும் உத்தியோக உயர்வையும் தரக்கூடிய ஒரு அம்சங்கள்ல அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல குரு சுக்கிர பரிவர்த்தனையால் நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமா இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வருமானம் உயரும் என்பதால் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் கேது இருப்பதால பிள்ளைகளுடைய விஷயங்கள்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. திடீர் முடிவுகளால பாதிப்பு உண்டாகுங்க. அதனால் எந்த ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தாலும் சிறிது யோசித்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தை விட்டு கொடுத்தாலும் அனுசரணையும் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இணைந்திருப்பதால வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல் ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவுக்கேற்ற செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. இருந்தாலும் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு என்பதால ஜென்ம குரு வனத்திலே என்றொரு மூதுரை இருக்குது காலங்காலமாக. ஏனென்றால் ஸ்ரீ ராமபிரான் ஜனன கால ஜாதகத்தின்படி குரு பகவான் அவரது ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் அவர் வனவாசம் செல்ல நேர்ந்தது. அதன் அடிப்படையில் இத்தகைய பழமொழி ஒன்று ஏற்பட்டிருக்குதுங்க. எல்லோருமே வனவாசம் செல்ல வேண்டும் என்ற நியதி இல்லை. இருந்தாலும் வனவாசத்திற்கு சமமான அலைச்சலும் துன்பங்களும் ஏற்க வேண்டிய வரக்கூடும் என்பதை தான் கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்தில் உத்தியோக காரணமாகவோ அல்லது வேறு காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மிக கடுமையான பொருளாதார பிரச்சனைகள் குரு பகவானுடைய ஜனன கால ராசி சஞ்சார கால விலகக்கூடும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. குறிப்பா இந்த தருணங்கள், அதாவது குறிப்பா இந்த மார்ச் மாதத்துல நீங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. காரணம், ஜென்மத்தில் குரு பகவான் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த தருணங்கள்ல, அதாவது இந்த மார்ச் மாதத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனஸ்தானமாகிய கும்பராசியில் ஜீவனக்காரகரான சனி பகவான் நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல சூரியனும் அவருடன் சேர்ந்திருப்பதால பணிச்சுமை என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அது மட்டுமில்லாம மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு வெறுப்பை ஏற்படுத்துங்க. வேறு வேலைக்கு மாற மனம் விளையுங்க. பாடுபட்டு உழைத்தும் கூட நற்பெயர் கிடைப்பது கடினம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இருந்தாலும் இது மாதிரியான நேரங்கள்ல நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பதன் மூலமாக உங்களுடைய பெயருக்கு நற்பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வரும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய ஒரு சில சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்கள் புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. அந்த வேலையும் திருப்தியாகவும் அமைய இருக்குது. சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படுங்க. குறிப்பா வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் பலருக்கு தாய்நாடு திரும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இது மாதிரியான விஷயங்கள்ல கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் இணைந்திருப்பதால தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இருப்பினும் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. நிதி நிறுவனங்களுடைய உதவியும் ஆதரவும் தக்க தருணத்தில் கை கொடுக்குங்க. கூட்டாளிகள் சிறு சிறு பிரச்சனைகளை எழுப்புவது கவலை அளிக்குங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ராகுவுடன் சேர்ந்து லாபஸ்தானத்தில் வலம் வருவது மிகவும் அனுகூலமான கிரக கூட்டணி என்பதை ஜோதிட கலை விவரித்திருக்குது. லாபகரமான வாய்ப்புகள் எந்தவித முயற்சியும் இன்றி உங்களுக்கு தேடி வர இருக்குதுங்க. மக்களிடையே பிரபல வளம் மக்களிடையே நீங்கள் பிரபலமாக வலம் வர இருக்கீங்க. இந்த காலகட்டங்களில் கலைத்துறையினருக்கு வருமானம் உயர இருக்குதுங்க. ஸோ ஒரு சிலருக்கு விருது கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று ராகுவுடன் சஞ்சரிப்பதால பாக்கியஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதாலும் அந்நிய நாடுகளில் பல நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு, அதன் மூலம் லாபம் கிடைக்க இருக்கு என்பதையும் உறுதியளிக்குதுங்க. அதே போல் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை கட்டுப்படுத்தும் சுக்கிரனும் சூரியனும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இருப்பினும் மற்றொரு அரசியல் கிரகமான செவ்வாய் அவரது வக்ரகதியில் சாதகமாக இல்லைங்க. கட்சியில் உங்களுக்கு எதிராக சலசலப்புகள், சிறு எதிர்ப்பும் உருவாகுங்க. முக்கிய மேலிட தலைவர்கள் ஒருவர் உங்கள் மீது பகை உணர்ச்சியை வெளிப்படுத்துவாங்க. இவற்றின் காரணமாக மனதில் நிம்மதி குறையும். கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை கட்டுப்படுத்தும் ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால பாடங்கள மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. நேர்முக தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்க இருக்குது. அதே போல் விவசாயத்துறையினருக்கு வயல் பணிகள்ல கடுமையாக உழைக்க நேரிடும். அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஜென்ம ராசியில் அனுகூலமற்ற நிலையில சஞ்சரிப்பதால அக்குறையை சுக்கிரன் போக்குறாரு. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், கணவருடன் கருத்து வேற்றுமையும் மன நிம்மதியும் பாதிக்குங்க. குழந்தைகளினாலும் கவலை ஏற்படுங்க. கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் செவ்வாய் தோறும் பிரதோஷமாகிய மாலை நேரத்தில் பசுனை அல்லது செக்கிலாட்டிய நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.